நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைங்க, அதுதான் நம்மளோட தாரக மந்திரம். நம்ம நல்லா இருப்போம், நாடு நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி என்ன அப்படின்னா, எல்லா பேரண்ட்டுகள் சந்திக்கிற அந்த ஒரு சேலஞ்சஸ், ஓகேங்களா? என்ன சேலஞ்ச் அப்படின்னா பேரண்டிங். பேரண்டிங் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு 40 வயசு 50 வயசில் உள்ள தகப்பனுக்கும் அவருக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கும் உண்டான அந்த ஜென்ரேஷன் கேப்பை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? நிச்சயமாக இது வந்து எல்லா பேரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 25 வயசில் கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு 27 வயசில் குழந்தை பிறக்கும். ஸோ அந்த குழந்தைக்கும் அவருக்கும் உண்டான அவரோட அந்த மென்டாலிட்டிக்கும் உண்டான வித்தியாசம் வந்து அட்லீஸ்ட்டு இப்போ இந்த 25 வயசு 27 வயசு தகப்பனுக்கு விவரம் தெரிய 10 வருஷம் ஆகணும் வைங்களேன். ஸோ அவரோட 10 வருஷத்துக்கு மேலே தான் அவர் உலகத்தை பற்றி என்னென்னு தெரிஞ்சிருப்பார். ஸோ அவரோட அனுபவம் வந்து 15 வருஷம் தான். ஆனால் இப்போ பிறக்கிற பையன் வந்து 27 வயசில் பிறக்கிறான் அப்படின்னா அவன் வந்து என்ன இருப்பான்னா ஒரு 17 வருஷம் அட்வான்ஸாக இருப்பான். இவர் 17 வருஷம் பின்தங்கி இருப்பார், அவன் 17 வருஷம் அட்வான்ஸாக இருப்பான். ஸோ அவனுக்கு என்ன தெரியும்னா, அவன் பிறக்கும்போதே அவனோட அட்மாஸ்பியர், அந்த சூழ்நிலை, அவனோட அந்த ஸ்ட்ரக்சர், இது எல்லாமே வந்து அதுக்கு அடாப்ட் ஆகிருக்கும். ஸோ அவன் அதை நோக்கி தான் ஓடிட்டுருப்பான். அவன் அதில் அடாப்ட் ஆகிருப்பான். அவன் அந்த ஸ்டைலில் போயிட்டுருப்பான். இவங்க அப்பா வந்து 15 வருஷம் 17 வருஷம் பின்னாடி தங்கி இருப்பார். அப்போ என்ன அப்படின்னா அவரோட மென்டாலிட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவர் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இவனுக்கு ரைட்டாக தெரியும். இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் இவன் செய்வான். ஏன்னா அவன் இவனோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து அந்த சமூகத்தோட சூழல், அவன் இப்போ அவனோட பழக்க வழக்கம், அவனோட நட்பு வட்டாரம், அப்புறம் சோசியல், இது அதாவது அந்த சமுதாயம், இதெல்லாம் சேர்ந்து என்ன செய்யும்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டுக்கிட்டு வந்து இது தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த தவிர்க்க முடியாத மாற்றத்தை நம்ம ஏற்றுக்கிட்டே ஆகணும். ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து அவங்கள போட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஈக்குவலாக போய் அந்த பையனுக்கு ஈக்குவலாக போனால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவனோட மென்டாலிட்டிக்கும் பேரண்ட்டோட மென்டாலிட்டிக்கும் ஒத்து வராமல் ஒரு ஜென்ரேஷன் கேப் ஆகி போய் ஒரு பெரிய சேலஞ்சாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அடாப்ட் ஆகி போய் நிச்சயமாக அடாப்ட் ஆகி போனால் மட்டும்தான் லைஃப் பீஸ்ஃபுல்லாக போகும். இதுக்கு பிரபலமான ஆக்டர் ஜாக்கி சான் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் ஜாக்கி சானை பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து மிகப்பெரிய ஸ்டார் ஆனவர். உலகத்திலே வந்து ஜாக்கி சான் அப்படின்னா தெரியாத ஆளே பாக்கியில் ஜாக்கி சான் படம்னா எல்லா பேர்த்துக்கும் பிடிக்கும். அவருக்கு இப்போ எஸ்பெஷலி வந்து இந்தியாவை ரொம்ப பிடிக்கும், அதில் தமிழ்நாட்டை ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு சமீபத்தில் வீடியோ போட்டிருந்தார். அவரே வந்து ஒரு வீடியோவில் மனசுன்னு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது நான் எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி நான் சேரில் உட்காரவே மாட்டேன், நின்றுக்கிட்டே இப்படி ஸ்ட்ரைட்டாக நின்றுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு நான் இருந்தேன். ஆனால் என் மகன் அப்படி ஸ்டைலாக உட்காந்துக்கிட்டு அப்படி காலை ஆடிட்டு இருப்பான். நில்ற அப்படின்னா நிற்பேன், அப்படி நிற்கும்போது இப்படி இப்படின்ட்டு இருப்பேன். என்ன அப்படின்னா ஹாய் டாடி ஹலோ டாடி அப்படிமா. ஏன் அப்படின்னா ஜாக்கி சானோட மகன் இப்போ இருக்கிற சூழல் அந்த மாதிரி, ஆனால் ஜாக்கி சான் பிறந்தது அந்த மாதிரி. ஸோ அப்படி தான் அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். அதுக்காக வந்து இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு இப்போ 40 வயசு 50 வயசில் உள்ள பேரண்ட்டுகள்லாம் வந்து ஒரு சிலர் கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கலாம். பெரும்பாலானவங்க வந்து அப்போல்லாம் வந்து பண கஷ்டம்தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து சைக்கிளுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பட்சம், ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னு தான் சொல்லணும். பழைய சைக்கிளை வாங்கி ஒரு நாளில் பழைய சைக்கிளை வாங்கி தான் ஓட்டிகிட்டு போனேன். அந்த பழைய சைக்கிளை வாங்கி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியும். அந்த பழைய சைக்கிளை வாங்கி ஓவர் ஆயில் பண்ணி எண்ணெய் போட்டு தொடச்சி பல பல பலன்னு வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது என் மகன்கிட்ட அந்த பழைய சைக்கிள் கதையை சொன்னால், அப்பா போப்பா அப்படின்றவன். என்ன அப்படின்னா நம்மளோட சூழல் அந்த மாதிரி, இவன் சூழல் அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து அவனோட குறை இல்லை, ஓகேங்களா? ஏன்னா அதாவது சோசியல் சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் அடையுது, விலைவாசி உயருது, அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறுது. அதுக்கு அடாப்ட் ஆகி தான் போகணுமே தவிர அதுக்காக நான் வந்து சைக்கிள் வாங்க கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா இவன் இப்போ இருக்கிற காலத்தில் பெரிய பெரிய அட்வான்ஸ்டு மாடல் பைக்கு, விதவிதமான கார்களை பார்க்கும்போது அவன் மனசுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி காரை நம்ம ஓட்டணும், இந்த மாதிரி பைக்கை நம்ம ஓட்டணும் அப்படின்னு நினைப்பான். இப்போ 2 லட்சம் 3 லட்சத்துக்கு பைக் இருக்குது, 20 லட்சம் 30 லட்சத்துக்கெல்லாம் பைக் இருக்குது, பல மில்லியன் கோடிகளுக்கெல்லாம் கார் இருக்குது. ஆனால் இந்த இப்போ உள்ள அந்த 40 வயசு 50 வயசு பேரண்ட்டுகளை பாருங்கள், அவங்க காலத்தில் என்ன இருந்திருக்கும்? அதிகபட்சமாக ஒரு ஊரில் ஒரு சைக்கிள், ஒரு மொப்பட்டு, எங்கேயாவது ஒரு அம்பாசிடர் காரு, ஒரு பிரீமியர் பத்மினி, ஒரு அந்த மாதிரி கார் தான் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா தெருவுக்கு ஒரு வீட்டில் அட்லீஸ்ட்டு ஒரு 2-3 டூ வீலரு, ஒரு கார். ஸோ அவன் என்ன செய்வான், பக்கத்து வீட்டில் கார் இருக்குன்னா இவன் கார் வாங்கணும்னு தான் நினைப்பான். இது வந்து காலத்தின் கட்டாயம். இப்படித்தான் நம்ம ஏற்றுக்கணுமே தவிர நான் கஷ்டப்பட்டேன்னா நீ கஷ்டப்பட்டால் நான் கஷ்டப்படணுமான்னு முகத்தில் அடித்த மாதிரி கேட்பேன். ஸோ பேரண்ட்டுகளே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளோட அடாப்ட் ஆகி போங்க. பிள்ளைங்க என்ன மென்டாலிட்டியில் இருக்காங்கன்னு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள அனுசரித்து போங்க, வேறு வழியே கிடையாது. பிள்ளைகளை அனுசரித்து போனால் மட்டும்தான் லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மிகப்பெரிய சேலஞ்சாக போயிடும். ஸோ அந்த சேலஞ்சை நீங்கள் எப்படி அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அடாப்ட் ஆகி தான் போய் வேறு வழியே இல்லை. ஏன்னா பிள்ளைகள் வந்து என்ன சொல்லுதுன்னா நமக்கு கிடைச்ச ஒரு வரம்னு தான் சொல்லணும். சில பிள்ளைகள் வந்து <clears throat> போயிருக்கலாம். அதாவது பிள்ளைங்க நல்லா இருக்கிறதுக்கும் தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாயை போல புள்ள நூலை போல சேலை அப்படின்னு. ஸோ தாய் வந்து நல்லபடியாக வளர்க்கணும்னு நினச்சி நல்லபடியாக வளர்த்தா புள்ள நல்லா தான் வருவான். ஸோ நம்ம புள்ள நல்லா வரும்னு நினைங்க, நிச்சயமாக நல்லா வருவான். பிள்ளைகளோட அனுசரித்து போங்க, வேறு வழியே கிடையாதுங்க. பிள்ளைகளோட போரிட்டு நீங்கள் போர் புரியுன்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்கள் வாழ்க்கை போர்க்களமாகவே போகும். ஸோ அந்த மாதிரி நினைக்காதீங்க. பிள்ளைகளோட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி புரிய வைங்க. ஏன்னா நம்மளோட திங்கிங் ஒரு மாதிரி இருக்கும், பிள்ளைகளோட திங்கிங் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க உடனே புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, ஒவ்வொரு வயசுலேயும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஒரு திங்கிங் வரும், ஒரு மெச்சூரிட்டி வரும் இல்லையா? அதை நம்ம வந்து ஒரு 30 வயசு அம்மா வந்து ஒரு 10 வயசு புள்ள, 15 வயசு புள்ள, 20 வயசு பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கணும், எப்படி எதிர்பார்க்க முடியும்? அது அந்த 20 வயசை தொட்டால் தான், 30 வயசை தொட்டால் தான் தெரியுமே தவிர அந்த பருவம் வரும்போது தான் தெரியும். சரிங்களா? அதாவது டெக்னாலஜியெல்லாம் ஏற்றுக்குவாங்க, ஆனால் அந்த மெச்சூரிட்டி வர்றதுக்கு லேட் ஆகும். ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் பார்த்தோம்னா சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் யூடியூப்பை பார்த்தா தான் சாப்பிடுது. யூடியூப்பை பார்த்து இந்த சேனலை போடுன்னு சொல்லுது. பிள்ளைகள்லாம் இன்னும் 2வது 3வது 5வது படிக்கிற பிள்ளைகள்லாம் அவங்க அப்பா அம்மாவுக்கே வந்து மொபைல் ஃபோனை பற்றி, செல்ஃபோனை இது கம்ப்யூட்டரை பற்றி சொல்லிக் கொடுக்க அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி ஆகி போச்சு. ஸோ டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி போங்க, பிள்ளைகளோட அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க அப்படிங்கிறத என்னோட ஒரு சின்ன அட்வைஸ்னு சொல்லக்கூடாது, இது ஒரு ஒப்பீனியன் தான், சரிங்களா? இல்லைன்னா வந்து சேலஞ்சு தான் நிற்கும், பெரிய கேள்விக்குரிய சேலஞ்சு நிற்கும். இந்த சேலஞ்சு நமக்கு தேவையில்லை. வாழ்க்கை ஏன் சேலஞ்சாக இருக்குன்னு ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போங்க. நம்ம பிள்ளைங்க தானே, எங்கே போயிட போகுது? நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐயா சுகி சிவம் ஐயா என்ன சொல்லுவார்னா, நீங்கள் கூகுள் மாதிரி இருங்க அப்படிம்பார். கூகுள்கிட்ட வழி கேட்டோம்னா எத்தனை தடவை கேட்டாலும் அது கரெக்டான வழி சொல்லிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு வேணும்னே ஸ்ட்ரைட்டாக இருக்குது, லெஃப்ட்டு போங்க, ப்ளீஸ் டர்ன் ரைட் அப்படிங்க. இந்த மாதிரி எத்தனை தடவை போனாலும் கூகுள் வந்து கரெக்டான வழி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்களும் கூகுள் மாதிரி இருங்க, தப்பே இல்லை. நம்ம பிள்ளைங்க தானே, நல்ல வழிக்கு வருவாங்க அப்படின்னு நினைங்க. நிச்சயமாக நல்லா வருவாங்க. நல்லா வர்றதும் வராது நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க. தங்கம்னு நினைங்க, அது வைரமாக மாறும். நீ தருதலடா, நீ ஒன்றுக்கு வழங்க மாட்டாடா, நீ அப்புறம் எப்படான்னு சொல்லி அப்படி தான் போவான். ஏன்னா பிரபஞ்சம் வந்து என்ன வந்து சொல்கிறோமோ அதே மாதிரி தான் ஆகும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதனால் நம்ம பிள்ளைகள், என் பிள்ளை மாதிரி ஊரில் எந்த பிள்ளையும் இல்லைன்னு நினைங்க, நிச்சயமாக நல்ல பிள்ளையாக வருவான். ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் இருக்குல்ல. அதனால் எல்லா பிள்ளையும் நல்ல பிள்ளைங்க. அதனால் நம்ம பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைன்னு நினைங்க, நிச்சயமாக நல்ல பிள்ளையாக வருவான். உலகத்துக்கே உங்கள் பிள்ளை ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பான் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. Okay, thank you very much.